அதை ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க சாதாரணமானவர்களாய் தெரியலாம். இன்றைக்கு உங்களுக்கு எந்த பின்னணியும் இல்லாம இருக்கலாம். நான் என்ன செய்ய போறேன், நான் என்ன செய்வேன், என்ன கொண்டு ஆண்டவர் என்ன செய்வாரு, நான் ஒரு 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 மோசமான பின்னணியா இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் செய்யக்கூடாததை, செய்ய விரும்பாததை நீங்க செஞ்சுட்டே இருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது நீங்க வளர்றதற்கு, நீங்க உயர்றதற்கு, நீங்கள் சாதிப்பதற்கு எதுவுமே இல்லாதது போல தோன்றலாம். ஆனா உண்மையிலே நான் நம்புறேன், ஆண்டவரை மட்டும் நீங்க உறுதியா நீங்க புடிச்சிட்டீங்க அப்படின்னா, கர்த்தரை மட்டும் நீங்க உறுதியாய் புடிச்சிட்டீங்கன்னா நிச்சயமாய் உங்க குடும்பத்துல அநேகருக்கு முன்பாக கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். உங்களை பார்க்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. உங்களையே நீங்க நம்ப முடியாத அளவிற்கு லட்சங்களுக்கு முன்பாக ஆண்டவர் நிறுத்துவார். நீங்க திரும்பி பார்க்கும்போது நிறைய பேர் பிரமிப்பீங்க. நீங்க உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்பீங்க, நானா நானா என்னை எப்படி ஆண்டவர் மாத்தினார், என்னை எப்படி ஆண்டவர் தூக்கினார். ஆனா ஒன்று மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், அவரை தேடி அவருக்காக வாழ்கிற ஒரு வாலிபனை கர்த்தர் தேடுகிறார். இந்த உலகம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை ரொம்ப இழுத்துட்டே இருக்கும். எப்படி வேணாலும் கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு லைனை வச்சிருக்கிறார், உங்களுக்கென்று ஒரு பாதை வச்சிருக்கிறார். ஆனால் இந்த பாதையில நீங்க கடைசி வரைக்கும் ஓடிட்டீங்கன்னா உங்களுக்கான மகிமையை கண்டிப்பாக உங்க கண்கள் காணும். ஆனா உங்களுக்கென்று கர்த்தர் நியமித்திருக்கிற அந்த பாதையை விட்டு யாராவது ஒருத்தர் கூப்பிடுறாங்க, இல்ல மற்றவங்கள மாதிரி நான் இருக்கலாம், கொஞ்ச நாள் நான் ஜாலியா இருந்துட்டு வரேன், கொஞ்ச நாள் நான் சந்தோஷமா இருந்துட்டு வரேன்னு உங்க ட்ராக்கை விட்டு நீங்க மாறிட்டீங்கன்னா நான் நம்புறேன், மண்ணுக்காக நீங்க மாணிக்கத்தையே விட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இந்த சத்தத்தை கேட்கிற ஏதோ ஒரு வாலிபன், உன் மேல ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார். மகளே, உன் மேல ஆண்டவர் ஒரு பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறார். அதனாலதான் சத்துருவுக்கு ரொம்ப அதிகமாய் தெரியும். இந்த ஜெபத்திற்கு, இந்த இந்த கூட்டத்துக்கு நீங்க வரணும்னு சிலர் வராம இருந்திருக்கலாம். சிலர் யாராவது ஒருத்தர் உங்களை பிரஷ் பண்ணி உங்களை அனுப்பி இருக்கலாம். இல்லைன்னா யாராவது ஒருத்தரை பார்க்கறதுக்கு நீங்க வந்திருக்கலாம். ஆனா உண்மையிலேயே நான் நம்புறேன், ஆண்டவர் ஒரு நோக்கம் இல்லாம இந்த இடத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு வரவே இல்லை. நீங்க வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவர் உங்களை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை, ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் நிச்சயமாய் வைத்திருக்கிறார். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூளை கல்லாய் மாற்றுகிறவர் கர்த்தர்.